உங்கள் ஜாதக கட்டத்தில் சூரிய பகவான் என்ன தருவார் அப்படின்னு சொல்லும் பொழுது, சூரிய பகவான் ஒரு தலைமை கிரகம், அதாவது கோள்களுடைய அரசன், கோளரசன் என்று அழைக்கப்படுவது. அடுத்தபடியாக ஒளி கிரகம். சூரியன் வந்து ஒரு ஒளி கிரகம், ஒரு தலைமையேற்று நடத்தி செல்லக்கூடிய ஒரு கிரகமாகும். சூரிய பகவானை ஆத்மா காரகன், லக்கணத்துக்கு காரக கிரகமாகவும் சூரியன் வழங்குகிறார். ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலிமையாக இருந்தால் தன்னம்பிக்கை இருக்கும், ஒரு தலைமையேற்று நடத்தி செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து கிடைக்கும். சூரிய பகவான் தான் தந்தைக்கு காரகர். ஒரு தந்தை வழி உறவுகளில் சொத்து சேர்றது, தந்தையே புகழுடைய தந்தையாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சூரியனை பார்த்து ஆய்வு செய்யணும். எப்பவுமே சூரியனோட சனி சேர்றது, சூரியனோட ராகு சேர்ந்து 8 பாகக்குள்ள இறுக்கமாக இருக்கிறது, அல்லது சூரியனும் சனியும் சமசப்தமாக பார்த்துக்கிறது, இதெல்லாம் தந்தை மகனுடைய உறவுலையே பாதிக்கும். அப்போ தந்தை எப்படிப்பட்ட தந்தையாக இருப்பார் அப்படிங்கிறப்ப இன்னும் சில விஷயங்களை 9ஆம் இடம் அது அதிபதியையும் பார்க்கணும். சில நேரங்களில் 9 9ஆம் இட அதிபதி கெட்டு போய் சூரியனோட சனி ராகு போன்ற அமைப்புகள் சேர்ந்து சூரிய திசையே வந்ததான் தந்தைக்கு மரணம் சம்பவிக்கிறது, அல்லது தந்தை பயனுள்ள தந்தையாக இல்லாமல், தந்தை தந்தையாக இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் வந்துடும். சூரியன் தான் அரசு வேலை தரக்கூடிய கிரகம். ஒரு ஜாதகத்தில் சிம்மமும் சூரியனும் வலுத்திருந்தால் அரசு வேலைகளில் அமரக்கூடிய யோகம் இருக்கும். சூரியன் குறிப்பாக பௌர்ணமி அமைப்புகளில் இருக்கிறப்ப அரசாங்கத்தில், அரசியலில் உயரிய பதவிகளில் அமரக்கூடிய யோகத்தை இருக்கும். சூரியன் நன்றாக சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டு சுபருடைய சேர்க்கை பார்வையை பெறக்கூடிய நிலைகளில் தந்தை வழி உறவுகளால் தான் பெற்ற கல்வி மூலமாக உயரிய பதவிகளில் அமர்ந்து அந்த பொருளீட்டக்கூடிய தன்மையை ஜாதகருக்கு கொடுப்பார். சூரியன் வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராணம் ஆகிய 3 நட்சத்திர நாதனாக உள்ளவர். தசைகளில் 6 ஆண்டுகள் சூரியனுக்கு. சூரியன் வந்து சிம்ம விட்டு ஆட்சி வீடாகவும், மேசத்தில் உச்சம், அடுத்தபடியாக துலாத்தில் வந்து நீசமாகும். சூரியன் வந்து 10ஆம் இடத்துல திக்பலம் பெறும். சில நேரங்களில் கடகலக்கணத்துக்கு 10ல் உச்சம் பெற்று நிற்பது, திக்பலமும் பெற்று உச்சபலமும் பெற்று இருக்கிறது சிறப்பு. சிம்மலக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று நிற்பதை விட 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று நிற்கிறது நல்ல பலனை தரும், அதாவது யோகமான பலனை தரக்கூடிய அமைப்பு. சில நேரங்களில் பாவக்கிரகங்கள் ஸ்தான வலிமை பெறும் பொழுது அந்த ஸ்தான வலிமை பெறுவதை விட சிறந்ததாக திக்பலம் பெறுவதுதான் சிறந்தது. ஏன்னா சூரியன் ஒரு அரை பாவ கிரகம், அரை பாவ கிரகத்தில் வரும். சூரியன் வந்து நட்பு கிரகங்களாக குரு பகவான், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் வந்து நட்பு கிரகங்கள். சூரியன் வந்து குரு அணியை சேர்ந்தது, அதாவது மேசம், விருச்சகம், தனுசு, மீனம், கடக, சிம்மம் ஆகிய 6 லக்கணங்களும் குரு அணியை சேர்ந்தது. அதனால் அது வந்து குரு அணியை சேர்ந்த கிரகமாகும். சூரியனோட குரு சேருவது தலைமையேற்று நடத்தக்கூடிய தன்மை இல்லை மட்டும் இல்லாமல் சிவராஜ யோகங்கிற மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். சூரியன்.